இன்று நாம் ஏகாதசி என்று பரமபதத்தை பற்றி சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. மகாபாரதத்தை போருக்குள் நாம் ஒன்றை ஒன்று விழுங்கி தவளை வண்டை விழுங்குகின்றது, தவளையை பாம்பு விழுங்குகின்றது, புலி மானை விழுங்குகின்றது, பூனை எலியை விழுங்குகின்றது. இதை போல ஒரு அணுவின் தன்மை, ஒரு ஆற்றல் மிக்க ஒரு விஷமான ஆற்றல் ஒரு சத்துள்ள ஆகாரத்தை அது விழுங்குகின்றது. ஆனால் விஷத்துக்குள் அந்த சத்து அடங்கிய பின் அதே சத்து இந்த விஷத்தின் துணை கொண்டே வேலை செய்கின்றது. இதை போல பல பல சத்துக்கள் சேர்க்கப்படும் போது விஷம் சுருங்கி பல சத்தின் தன்மை ஆற்றல் மிக்கதாக இந்த விஷமே ஊட்டுகின்றது. அது ஆற்றல் மிக்கதாக வளரச் செய்கின்றது. இதை போல இயற்கையின் தன்மையை ஒவ்வொன்றுடைய நிலைகள் சூரியன் என்ன செய்கின்றது? தன் விஷத்தை அடக்கி தனக்குள் உலகை சிருஷ்டிக்கின்றது. ஒரு கோள் விஷத்துக்குள் அடங்கி தன் செயலற்ற நிலைகள் இருக்கின்றது. அதன் அருகிலே செல்லும் மற்ற உணர்வின் நிலைகள் அது மாற்றி விடுகின்றது. இதை போன்ற ஒவ்வொன்றையும் நாம் தெளிவுற காட்டுவதற்கு ஒரு உணர்வின் சக்தியுடைய நிலைகள் நாம் தெளிவுற காண்பதற்கு இதை செய்தார். ஆகவே இதையெல்லாம் நாம சொல்றோம், சாமி என்னமோ கதை சொல்றாரு நீங்க நினைக்காதபடி நீங்க திட்டியவர்களை எல்லாம் உங்க வாழ்க்கையில ஒவ்வொருத்தரும் இந்த 1008 குணங்களையும் நீங்க சலிப்பு, சஞ்சலம், சங்கடம், கோபம், குரோதம், அவசரம் இத்தனையும் கலந்து அது பூரா உங்க நல்ல குணத்துக்குள் எதிர்நிலையாகி போர் செய்து ஒவ்வொரு குணத்திலும் நோயாக உருவாகின்றது. உங்க நல்ல குணத்தை அமிழ்த்தி நாம் எப்படி பன்றியா இருக்கப்படும் போது கெட்டதை நினையாது நல்லதை எண்ணி தன் நல்ல உணர்வின் தன்மை விளைவந்த பின் மனிதன் பாசத்தால நாம் எடுக்கப்படும் போது ஒரு துயரப்படும் இந்த உணர்வின் சக்தி தனக்குள் எடுத்து பாசத்துக்குள் நஞ்சை ஊற்றி நம்முடைய நிலையில் நிலைகொலச் செய்து உடலுக்குள் அழுகிய சரீரமாக்கி வேதனை கொண்ட உணர்வின் தன்மையை உருவாக்கி விடுகின்றது. இதை போல இன்று தாவர இன சத்தை மனிதன் நாம் எவ்வாறு உருவாக்குகின்றோம்? ஆனால் தலைச்சத்து இல்லை என்றால் இன்னைக்கு தாவர இனங்களுக்கு உரமிட்டு தலைச்சத்தை நாம் உருவாக்குகின்றோம். அதே சமயம் மணிசத்து இல்லைங்கிற போது அது தரையில் இடப்பட்டு மணிசத்தை போட்டவுடன் காத்துடன் கலந்து அந்த செடியுடன் கலக்கப்படும் போது தனக்குள் இணைந்த நிலைகள் கொண்டு காற்றில் இருக்கக்கூடிய அந்த தலசத்தையும் மணிசத்தையும் எடுத்து அது மணியாக விளைகின்றது. இதை போல நாம் இன்று நீங்க தன் வாழ்க்கையுடைய நிலைகள் ஒவ்வொன்றும் நல்லதை எண்ணி நல்லதை செய்யும் போது பிறர்படும் துன்பம், ஒரு நண்பமே துன்பப்படப்படும் போது அந்த துன்பத்தை காது கொடுத்து கேட்கும் போது அவன் உடலை விளைவித்த அந்த உணர்வின் தன்மை நாம் சுவாசித்து அந்த உணர்வின் அலையாக எனக்குள் செய்து அந்த பாசத்தால் உணரச் செய்கின்றது, உதவி செய்யப்படுகின்றது. ஆனால் அவங்க இருக்கக்கூடிய வேதனை எனக்குள் நல்ல குணத்துக்குள் பதிந்து விடுகின்றது. பின் நல்லதை நான் எண்ணினாலும் செயல்படுத்த முடியாத நிலைகள் நான் நல்லதை எண்ணும் போதெல்லாம் வேதனைப்படுகின்றேன். ஆக இந்த வேதனையான உணர்வுகள் உயிருடன் உண்டப்படும் போது இந்த உணர்வின் மனத்தை தான் நான் நுகர முடிகின்றது. ஆக இதை போல நாம் செய்து கொண்ட இந்த நிலைகள் என்று நாம் மீள்வது எப்போ? இதைத்தான் எனது குருநாதர் காட்டிய இந்த நிலைகள் வாழ்க்கையில் 1008 குணங்களின் நிலைகளையும் அது ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில் நீ நல்லதை நீ எண்ணியிருந்தாலும் அந்த உணர்வுக்குள் சேர்த்துக்கொண்ட அந்த உணர்வு நஞ்சின் நிலைகள் கலந்து உன் நல்ல நெல்லங்களை அதை இயக்காமல் தடைப்படுத்தி அந்த நல்ல குணங்கள் சுணங்கும் போது அதன் நிலைகளில் வியாதிகள் வந்து எப்படி அவதிப்படுகின்றாய் என்ற இந்த உணர்வை செயற்கையிலேயே இயற்கையிலேயே எனக்கு ஒவ்வொரு நிமிஷமும் எண்ணங்களை தூண்டச் செய்து அந்த எண்ணத்தால் உணர்வுகள் எனக்குள் சுவாசிக்க செய்து ஒவ்வொரு உறுப்புகளின் எந்தெந்த வேதனையில் ஏற்படுகிறது என்ற நிலையை அது உணர்த்தி காட்டினார்.
அதைத்தான் உங்களுக்கும் சொல்லுகின்றேன். உங்களுக்கு அந்த துன்பம் வரக்கூடிய நிலைகளிலிருந்து எனது குருநாதர் அது உபதேசத்தின் வாயிலாக உணர்த்தினார். அதே போன்றுதான் உங்களுக்கும் அந்த சக்தி பெற வேண்டும் என்று எமது குருநாதன் எந்த பெரிய ஆற்றலை தான் பெறச் செய்து அந்த உணர்வின் ஒளியை எனக்குள் பாய்ச்சி அந்த உணர்வை உணரச் செய்து அந்த உணர்வின் ஆற்றலை இந்த சூரியனின் காந்த சக்தி எடுத்து பெறச் செய்தாரோ அதே போன்றுதான் உங்களுக்குள் துன்புற்று கொண்டிருக்கும் நோயாலே மனநோயால் வேதனை பெற்றுக் கொண்டிருக்கும் நல்ல நல்ல குணங்கள் கொண்டு இங்கே எங்க போகும்போது உங்களுக்குள் அந்த 1008 நல்ல குணங்கள் விஷம் பாய்ந்து விட்டது. ஆனால் அதே சமயம் உங்க உடல்கள் நலிகின்றது, உங்க நல்ல எண்ணங்கள் நலிகின்றது, உங்க சொல்லுக்குள் நலிவு ஏற்படுகின்றது, சோர்வின் தன்மை வருகின்றது. இதை போன்ற நிலைகள் நீக்குவதற்குத்தான் இந்த உபதேசமே கொடுப்பது. ஆனால் எனக்கு எவ்வாறு எனக்கு குருநாதர் கொடுத்தாரோ, எந்த சந்தர்ப்பத்தில் எந்த ஆற்றலை எடுத்து எனக்கு உறவூட்டும் சத்தாக ஊட்டி அதை நினைவுகூர்ந்து காற்றில் இருக்கக்கூடிய ஞானியின் சக்தி பெற்று எனக்குள் துன்பத்தை நீக்கி இந்த உணர்வின் நல்ல வித்தாக தன் உயிராத்மாவை சேர்க்கும் ஒளியின் சரீரமாக பெறும் தகுதியை ஏற்படுத்தினாரோ, அதே போல உங்க வாழ்க்கையில் வரக்கூடிய துன்பங்கள் நீக்க எப்படி இன்றைக்கு தாவர இனங்களுக்கு உரமிடுகின்றோமோ இதை போல உங்களுக்குள் இப்போது ஞானியின் அருள் சக்தி பெறும் உரத்தை உங்களுக்குள் நல்ல குணத்துக்குள் சேர்க்க செய்யணும். நண்புடன் கூடி குழாவும் போதும் அவருடைய துன்பத்தினர்கள் சொல்லும் போதும் அந்த நல்ல குணத்துக்குள் துன்பத்தை உருவாக்கும் உணர்வை கலந்து அதனால நீங்க துன்பப்பட நேர்கின்றதோ அதே போல உங்களுக்குள் துன்பம் ஏற்படும் இந்த நிலைகளையும் ஞானியின் அருள் சக்தி நீங்க நினைக்கும் போது அந்த உணர்வின் சக்தி உங்களுக்குள் துன்பத்தை நீக்கி மனமகிழச் செய்யும் அந்த ஆற்றல் மிக்க சக்தியில் பெற வேண்டும் என்று மரங்களுக்கு எப்படி உரச்சத்தை கேட்டவுடனே அது தலைச்சத்தும் மணிசத்தும் என்று நல்ல மணிகளை தாவர இனங்களுக்கு வளர்கின்றதோ இதே போல உங்களுக்குள் நல்ல மணிசத்தை மனிதன் மீண்டும் தான் உயிராத்மாவுடைய நிலைகளை எந்த ஞானி முழுமையான நிலைகள் இந்த மனித உடலுக்கு ஒளி சரீரம் பெற்று சென்றானோ அதே வித்தின் தன்மை அடையும் தன்மையை உங்களுக்குள் பெற வேண்டும் என்ற இந்த ஆசையின் நிலையில்தான் இந்த உபதேசத்தை உங்களுக்குள் உணர்த்தி இந்த உணர்வின் ஆற்றல் மிக்க சக்தி உங்களுக்குள் அந்த நல்ல குணத்தை இணைக்கச் செய்து நாம் சற்று நாம் தியானம் இருக்க செய்யும் அந்த சூரியனின் காந்த சக்தி தாவர இனங்கள் எப்படி தனக்குள் அந்த வெப்பத்தின் தன்மை தனக்குள் காந்த சக்தி எடுத்து தன் காற்றில் இருக்கக்கூடிய தன் இனத்தின் சக்தியை பெருக்கிக் கொள்கிறதோ இதை போல உங்களுக்குள் அந்த மெய்ஞானின் சக்தி பெறுவதற்கு சூரியனின் காந்த சக்தி தியானத்தால் இருக்கச் செய்து அந்த உணர்வின் தன்மையை நீங்க எப்போது துன்பம் ஏறுகின்றதோ அப்போது ஈஸ்வரா என்று உங்க உயிருடன் வேண்டி அந்த மகரிஷிகளின் அசக்தி நீங்க பெற்று அந்த உணர்வின் ஆற்றல் மிக்க நிலைகள் உங்க துன்பத்தை உருவாக்கும் உணர்வின் சக்தி அது செயலிழக்க செய்து உங்க எண்ணத்தின் நிலையை அது அகந்து ஓங்கி வளரச் செய்வதும் நிலைதான் இது. அதுதான் இந்த ஆறாவது அறிவின் தன்மையை எப்போது அந்த பன்றி கெட்டதை நீக்கியதோ எண்ணாதபடி நல்லதை எடுத்ததோ அதே போல மனிதனான பெண் கெட்டதை நீக்கி நல்லதை உருவாக்கும் எண்ணத்தின் உணர்வை கொடுத்ததை நாம் கெட்டது வருவதை நாம் செயலாய் எண்ணத்தாலே அதை நீக்க கற்றுக்கொண்டவர்கள். ஆக மெய்ஞானின் சக்தியை நாம் ஏழாவது நாம் அறிவாக இதற்குள் சேர்த்து இந்த உணர்வின் சக்தி இந்த நமக்குள் தீயது வராத வரப்போகும்போதுதான் நரசிம்ம அவதாரம் என்பது. நம் உயிரின் தன்மை நாம் ஏற்றி நாம் எடுக்கும் இப்போ தியானம்தான் அந்த நரசிம்ம அவதாரம் ஆற்றல் மிக்க நிலையில் கொண்டு தீயதை தனக்குள் அடிபணியை செய்யக்கூடிய நிலை. இது நாராயண புராணம். சிவபுராணத்துக்குள் எடுத்தால் முருகன் என்ற ஆறாவது அறிவு கெட்டதை நீக்கி நல்லதை உருவாக்கும் ஆற்றல் பெற்றது இங்கே சிவபுராணத்தின் தத்துவம். ஆக நாராயணன் என்பது உயிருக்குள் இருக்கக்கூடிய உணர்வின் ஆற்றலை இந்த ஆறாவது அறிவின் துணை கொண்டுதான் நாம் எடுத்து இந்த உணர்வின் ஆற்றல் மிக்க நிலையை ஈசனான உயிரின் நிலைகள் கொண்டு அந்த மகரிஷியின் அருளொளி நான் பெற வேண்டும் என்ற உணர்வை ஏங்கி எடுக்கப்படும் போது அந்த ஆற்றல் மிக்க நிலையை நாம் சுவாசிக்கும் போது அந்த விஷமான சக்தி நாம் சுவாசத்துக்குள் நலையா வண்ணம் அதை வீழ்த்தி விட்டு நமக்குள் ஒளியின் சரீரமா மாற்றும் நிலை இதுதான் வாசப்படியிலே கொள்வது. இதுதான் கீதையினுடைய தத்துவத்தில் சங்கநாதத்தை ஓதும் போது ஓம் என்ற ஓங்காரத்தை அங்கு ஓதுகின்றான். ஆக அந்த ஓதும் நிலைகள் கொண்டு உடலின் உணர்வு அதை நிறுத்திவிட்டு தன் உணர்வின் தன்மையை அது ஓங்கி தனக்குள் எடுக்கும் இந்த சங்கத்தால் உயிருடன் ஒன்றிய நிலைகள் கொண்டு மெய்யொளியின் ஆற்றல் நான் பெற வேண்டும் என்ற உணர்வை தனக்குள் எடுக்கப்படும் போதுதான் மற்றவர்கள் யார் எந்த தீங்கி செய்தாலும் அந்த உணர்வின் தன்மை எனக்குள் வராதபடி அந்த மெய்யொளியின் உணர்வாக தனக்குள் எடுத்து தீயவற்றை மற்றவர்கள் செல்லும் இந்த உணர்வின் தன்மையை தன் என்ன ஒளியாலே யாரார் தீயதை நினைத்தாலும் இந்த உணர்வின் அன்புகள் அங்கே சென்று அந்த உணர்வு அவங்க வாழ்க்கையிலே அதாவது அவங்க சுவாசத்திலே அளிக்கக்கூடிய சக்தியாக அந்த கீதையின் தத்துவத்தில் இருக்கின்றது. அதனுடைய விளக்கம் அதிகமாக சொல்வதற்கு நேரமாக வேண்டதை குறைத்து விட்டு நாம் சுருக்கமாக இந்த 10 அவதார நிலைகள் நம் உயிரின் தன்மை இந்த முதல் அதாவது வராக அவதாரமும் கூர்ம அவதாரமும் கண்ணன் அவதாரமும் ராம அவதாரமும் இது எல்லாம் எவ்வளவு பெரிய உண்மைகளை நம்மளுக்கு காட்டப்பட்டிருக்கின்ற என்பதை நாம் தெளிவுரை தெரிந்து கொண்டால் மகாபாரத்தின் உண்மையை நாம் அறிந்து கொள்ளலாம். ஆகையினாலே இதை போன்ற நிலைகள் நமக்குள் தீமையை விளையக்கூடிய நீக்குவதற்குத்தான் இப்போ உங்களுக்கு உபதேசம் பண்ணி இப்போ நீங்க ஒவ்வொரு வாழ்க்கையில் எதை சங்கடம் என்ற நல்ல குணங்களுக்குள் பகிர்ந்து கொண்டார்களோ அது உங்களுக்குள் நோயா உருவாக்கி மனநோயை உருவாக்கி இன்றைய தன்மைகள் விஷத்தன்மை கொண்ட நிலைகள் உருவாக்கியிருந்தோம். இன்று அது அல்லாதபடி இன்றைய அரசியல் நிலையும் இன்னைக்கு உலக நிலையும் காற்று மண்டலமும் நச்சாகி நாம் சுவாசிக்கும் நீர்கள் நச்சாகி வான மண்டலமும் நச்சாகி நாம் நீருக்குள்ளும் நஞ்சாகி நாம் உணவு உட்கொள்ளும் நிலைகளும் நஞ்சாகி நாம் பேச்சிலும் மூச்சிலும் நஞ்சாகி விஷத்தின் தன்மை அதிகமாக கூடி ஆக ஆரம்ப நிலைகள் மிருகத்தின் நிலைகள் எப்படி சிந்தனையற்ற நிலை வந்ததோ அதை போல வந்துவிட்டது. இன்று கல்வியும் விஞ்ஞானமும் இந்த நிலைகள் வந்தாலும் முதுமையாகி அவன் இறக்கும் தருணத்தில் ஆக இளமை கொண்ட குழந்தையுடைய நிலைகளை அது அவதை கொன்று அதனுடைய மூளையை எடுத்து அதற்குள் விஞ்ஞானம் அவன் கண்டுணர்ந்த சக்தி முதுமை கொண்டவனை வாலிபமாக்குவதும் இதற்காக பயன்படுத்துகிறார்கள். ஆனால் வாழ வேண்டியவனை அழிக்கிறார்கள், இறக்க வேண்டியவனை வாழ வைக்கிறோம் என்று சிறிது காலம் அவனுடைய நிலைகளுக்கு உருவாக்க செய்து இப்படி அசுர உணர்வு கொண்டவர்கள் இன்னைக்கு எந்திர பார்ட்ஸுகளை விரிப்பது போல கண்ணு, காது, மூக்கு, கிட்னிக்கு இவை அனைத்தும் விஞ்ஞான உருவிலே இன்றைக்கு குழந்தைகள் காணாம போச்சுன்னா அடுத்தவனுடைய உறுப்புகளுக்கு பயன்படும் நிலைகளுக்கு ஆகிவிட்டது. ஆக இதை போல வீட்டுல ஒழுங்கா இருக்கு பிள்ளைகளை பெற்று போட்டு இன்னைக்கு கடைசியில குழந்தைகள் காணாமல் தேடிக்கொண்டிருக்க வேண்டிய நிலைமை வந்துவிட்டது. ஆக இதை போல அசுர உணர்வுகள் எங்கே சென்றாலும் பெரியவர்களானாலும் சரி ஏமாந்தீங்கன்னா போச்சுங்க. அலங்காம கூட்டிட்டு போய் ஏதோ ஓரத்துல இன்ஜெக்ஷன் போட்டு இதுக்குன்னு சில படித்த வர்க்கங்கள் விஞ்ஞான அறிவிலே தனக்கு காசு கிடைத்தால் போதும்னு கண்ணு காது கிட்னி எல்லாம் அறுத்து விட்டு கொண்டு போச்சுருவாங்க. தூக்கி கொண்டு ரயில்வே தண்டவாளத்துல போட்டு இது வியாபாரத்துக்கு போய் என்ன பார்சல் பண்ணி பழகிக்கிட்டாங்க. அதனால இந்த விஞ்ஞான அறிவு தன்னை மாய்த்துக் கொள்ளும் நிலையும் இன்னைக்கு நாம சம்பாதிச்சு வச்சாலும் நம்ம பணம் என்று எந்ததுக்கு வழி இல்லை. கையில பணம் கொண்டு தூக்கி கொண்டு கொண்டு கை நம்ம கிட்ட இல்லை, அப்புறம் பையோட கை போடுது. இந்த மாதிரி உலகத்துல நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அது போக இப்ப அதை விட நாகரிகம் என்ன வந்திருக்குன்னா, நம்ம வீட்டுல சம்பாதிச்சு வச்சிருந்தாலும் கூட கதவு டம்மு டும்முன்னு தட்டி உடைச்சி பக்கத்துல யாராவது பார்த்தா நீங்க பாத்துக்கோ, உனக்கு உயிர் வேணுமா, பேசாம இருக்கிறேன், பேசாம திருடிட்டு போற அளவுக்கு போயிட்டானே எடுத்துட்டு போயிட்டான்னு பேப்பர்ல பாக்கிறோம். ஆக இந்த அளவுல நாம் இருக்கக்கூடிய விஞ்ஞானம் முன்னேற்றத்தில் நாம் இப்படி இருக்கிறோம். ஆக விஞ்ஞானத்தின் சக்தி நமக்குள் பெற்று 96க்குள் உலகம் எப்படி இருக்கும் என்று சொல்ல முடியாது. ஆக காற்றுத்தன்மை நச்சுத்தன்மையாகும் போது இந்த நாம் எப்படி இந்த வராக மூர்த்தி என்ற நிலைக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்களோ, இந்த விஷ காத்தின் தன்மை நாம் பூமியிலே படரப் போகும்போது இந்த விஷத்தின் நாட்டில் நம்மை இயக்கா வண்ணம் தனக்குள் தெளிந்து உணர்ந்த அந்த மெய்ஞான உணர்வை நமக்குள் செலுத்தி தீயதை நமக்கு அகற்றாது மெய்யொளியின் தன்மை ஆறாவது அறிவாக ஏழாவது அறிவாக சப்தரிஷி நாதத்தின் ஒளியின் உணர்வாக
விஞ்ஞான உலகத்தில் நச்சுத்தன்மையான நிலையில் நாம் பூமியிலே படர்ந்து கொண்டிருக்கும் இந்நிலையில் நம் உயிராத்மாவை தெளிவான நிலைகள் கொண்டு இந்த உடலிலே நினைவு இருக்கும் போதே நினைவு எழுப்பதற்கு முன் இதை போன்ற நாம் தியானங்களிலிருந்து சப்தரிஷி மண்டலமுடன் தொடர்பு கொண்டு நாம் விண் செல்ல செய்யக்கூடிய அந்த நிலையின் பக்குவ நிலையை ஏற்படுத்துவதற்கு இந்த பௌர்ணமி தியானத்தை செய்து கொண்டது. அந்த ஞானிகள் காட்டிய அந்த அருள் வழிப்படி எந்த உடலும் இந்த உயிராத்மா எழுந்த பின் நாம் அத்தனை பேரும் இப்ப நாம் எடுத்துக்கொண்ட பின் நாம் இந்த தியானம் இருந்த பின் எல்லோரும் ஏக குரலில் மகர்ஷிகளின் அருள்சக்தி இந்த தியானத்தில் அமர்ந்துள்ள உள்ளங்களில் பெற வேண்டும் என்ற இந்த உணர்ச்சிகள் தூண்ட நம் உணர்வுக்குள் கலக்கப்படும் போது எல்லோருடைய எண்ண அலைகளும் ஒருக்கணைந்து ஒரு மனதுடன் எண்ணத்தாலே சேர்த்துக் கொண்டுதான் நாம் இன்று வளர்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற இந்த நிலையை காட்டி, ஆக கற்புராணத்திலே முருகன் தான் தனக்குள் வாகனத்தின் வேகம் இருக்கும்போது உலகை வலம் வருவதற்கு சென்று விடுகின்றான். ஆனால் நாரதனோ தன் விண்ணின் ஆற்றல் கொண்ட இந்த உடலான நிலை இந்த உடலுக்குள் நின்று எண்ணங்கள் ஊடுருவி செல்வதற்கு முன் இந்த உடலின் நினைவு கொண்டே நாம் இங்கு தாய் தந்தைதான் பேரண்டமும் பெரு உலகமும் என்று இது சுழன்று அதனுடைய துணை கொண்டே இந்த உணர்வின் சக்தியை உனக்குள் வளர்த்து நீ விண் செல்லக்கூடிய நிலை பெற முடியும் என்று. ஏனென்றால் அந்த நாரதன் யார்? ரிஷியின் மகன். ஆக இங்கே மனிதனாக இருந்து தன் உணர்வின் சக்தியை தான் ஒளியாக மாற்றி விண்ணிலே துருவ நட்சத்திரமாக இருக்கும் அந்த மகரிஷியின் உணர்விலிருந்து வெளிப்படும் அணுதான் அது. ஆக அந்த அணுவின் தன்மை நாம் எப்படி காயாய் மாங்காய் காயா இருக்கு பிஞ்சா இருக்கும்போது துவர்க்கின்றது, காயா இருக்கும்போது புளிக்கின்றது, கனியாகும் போது இனிக்கின்றது, கனியான பின் அந்த உணர்வின் சத்து வித்தா. இதை போலதான் இன்று நாம் தாய் தந்தையினுடைய உணர்வின் தன்மை கொண்டு அந்த உணர்வின் நாம் அந்த உடலை முதுமையாகும் போது நாம் அந்த உணர்வின் தன்மை கொண்டு நாம் அது கனியாக ஆக்கப்பட வேண்டும் என்றால் அந்த ரிஷிகள் இருக்கும் பக்கம் இந்த உயிராத்மாவுடைய நிலைகளை உடலை விட்டு பிரிந்து சென்ற பின் அந்த உணர்வின் எல்லையிலே நாம் உந்தி தள்ளச் செய்வது குழந்தையின் நிலை. எப்படி கனியான பின் வித்தாகின்றதோ இதை போல தாயின் உடலை ஆன பின் அவர்கள் கனியாகும் நிலை பெற வேண்டும் என்றால் அந்த வித்தின் தன்மைதான் தான் உணர்வின் தன்மை மரத்தை வளர்ப்பது போல இந்த உணர்வின் தன்மை என்று நிலையான நிலைகள் வளர்ப்பும் போது இந்த உடலை விட்டு பிரிஞ்சு சென்ற பின் இந்த உயிராத்மாவை அந்த சப்தரிஷி மண்டல அலையுடன் இணைக்கச் செய்யும் போதுதான் அது ஒளியின் சுடராக அது கனி ஆகின்றது. ஆக அது கடைசி மனிதனான பின் அந்த கனி ஆகின்றது. கனி என்பது நமது உயிர் விண்ணிலே தோன்றி ஒரு உயிர் ஒளியாக வருகின்றது. இந்த உணர்வின் சத்தை எடுத்து புழுவிலிருந்து மனிதனாக வரும்போது அந்த உணர்வின் சத்து அதே ஒளியின் சுடராக இந்த உணர்வு மாறி ஒளி சரீரம் பெறுவதுதான் கனி. அதனால்தான் இந்த நாரதன் கனியை கொடுத்து காட்டுவதாக கதைகளையும் சொல்லி நாம் சுருக்கமான நிலைகள் கொண்டு நாம் மனிதன் உணர்ந்தறிந்து இந்த வாழ்க்கையில் மெய் உணர்வை பெறும் தகுதியை ஏற்படுத்தினார்கள். அதை போன்று இதையெல்லாம் உங்களுக்கு ஏன் இதை நினைவுபடுத்துகிறேன் என்றால், உங்க வாழ்க்கையில் உங்களுக்கு யார் யாரெல்லாம் துன்பத்தை விளைவித்தார்களோ, நீங்க எந்தெந்த ஆசை கொண்டு இருக்கும்போது குழந்தைகள் வளம் பெறவில்லை என்று எண்ணும் போது குழந்தைகள் நலம் பெற வேண்டும் என்று எண்ணுகின்றீர்கள். ஒரு மேல் பாசத்தோடு இருக்கும்போது அவர்கள் நல்லவராக வேண்டும் என்று எண்ணுகின்றீர்கள். அதையெல்லாம் தடைப்படும் போது நம்மை அறியாமை வேதனைப்படுகின்றோம், துயரப்படுகின்றோம், துன்பப்படுகின்றோம். அதை போன்ற உணர்வுகள் நாம் 1008 நல்ல குணங்களிலும் நம் வாழ்க்கையில் படிந்து விடுகின்றன. அது மீண்டும் நினைவுபடுத்தும் போது அந்த உணர்வுகள் நம்மளை இயக்கி விடுகின்றது. ஆக இதை போல நாம் அந்த இயக்குவது போல நாம் அதே நல்ல குணங்களை மகரிஷியின் நல்சக்தி உங்க உடலுக்குள் ஒவ்வொரு நிமிஷத்திலும் இப்ப நாம் உபதேசிக்கும் போது ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் ஒவ்வொரு மகரிஷியின் ஆற்றல் மிக்க சக்தியை உங்க நினைவில் கொண்டு உங்களுக்குள் ஈர்க்கச் செய்து இந்த 1008 நல்ல குணங்களையும் இது பதிய செய்கின்றேன். இது பதிய செய்யும் போது நாம் வழக்கப்படி இந்த தியானம் இருப்பவர்கள் மகரிஷிகளின் அருள்சக்தி நான் தர வேண்டும், இது என் உடல் முழுதும் படர வேண்டும் என்று எண்ணி எடுத்து உங்கள் நல்ல குணங்களை அதை வளர்த்துக் கொள்ளலாம். இப்ப எப்படி உரத்தை ஊட்டிய பின் அந்த மரம் தன் தலைச்சத்தும் கனிசத்தையும் எடுத்துக் கொள்கின்றது, இதை போல நீங்க மனிதனாக வளர்ந்து வரப்போகும்போது இந்த ஞானியின் அருள்சக்தி இந்த உரமான சத்தை உங்களுக்குள் செலுத்திய பின் இதற்கு உரம் ஊட்டுவது நீங்க மீண்டும் அதை நினைவை செலுத்தினால் அந்த நினைவின் சக்தி கொண்டு உங்களுக்கு சக்தி கூட செய்வதற்கு சூரியனை எண்ணி அந்த காந்த சக்தி உங்களுக்கு கூட்ட செய்கின்றோம். ஒரு வாழ்க்கையில் ஒரு நாள் ஒரு 10 நிமிஷம் நீங்க சூரியனுடைய காந்த சக்தியை எடுத்துக்கொண்டால் போதும். அதற்கப்புறம் உங்களுக்கு எப்போது துன்பமான எண்ணங்கள் தோன்றுகின்றதோ அந்த துன்பமான எண்ணங்களை தொடைத்தெறிய நாம் அதனுடைய மகரிஷிகளின் நல்சக்தி நான் பெற வேண்டும் என்று நாம் சுவாசிக்கும் போது இங்கேதான் நம் உயிரின் தன்மை கடவுள் அவதாரமாக இருந்தாலும் நரசிம்ம அவதாரமாக மாறுகின்றது. ஆக தீயதை நாம் வாசப்படியிலேயே நோக்கிவிட்டு இந்த உணர்வின் ஒளி சுடராக அந்த வாழும் சக்தியாக நாம பெறுகின்றோம். ஆக நமக்கு எப்போதெல்லாம் துன்பம் நேர்கின்றதோ அப்போதெல்லாம் மகரிஷி நற்சக்தி நாம் பெற வேண்டும் என்று ஏங்கும் போது அந்த துன்பமான உணர்வை மாய்த்து நாம் மெய்யுடி நம் சொல்லுக்குள் இனிமை பெறச் செய்து நாம் நல்லதை செய்யும் உணர்வின் நிலைகளை நம் உடலை அழைத்துச் செல்லும். நமக்குள் அந்த செயலை நல்ல செயலை செயற்படுத்தும். ஆக இந்த வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி ஏற்படுகின்றது. இந்த உடலை விட்டு நாம் சென்றாலும் மெய்ஞானிகள் காட்டிய அந்த அருள் வழியில் ஒளி வழி நாம் அருள் வழி பெற்று அந்த அருள் வழி நிலைகள் கொண்டு மெய் ஒளி பெற்ற அந்த ஞானிகள் இருப்பிடமான சப்தரிஷி மண்டலமுடன் கூடி நாம் இந்த மனித வாழ்க்கையில் இன்னும் 16 நிறைவு கொண்டு பல கோடி ஆண்டுகள் பெருவீடு பெருநிலை என்ற நிலைகளை நாம் பெற முடியும். அந்த பெறக்கூடிய தகுதியின் சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துவதுதான் இந்த பௌர்ணமி தியானம். நாம் ஒவ்வொரு நிமிஷமும் நாம் இதை அடிக்கடி நாம் மணிக்கணக்கில் உபதேசிக்கிற வேண்டிய நிலைகள் நாம் ஒவ்வொரு மனிதனுடைய உடல்களையும் இந்த உணர்வுகளை நாம் சிறகு செய்தால்தான் உங்கள் அறியாம உங்களை துன்பத்தை ஆழ்த்திக் கொண்டிருக்கும் இந்த உணர்வுக்குள் இது மீண்டும் உங்களுக்குள் சேர்ப்பித்து இந்த நல்ல சக்திகள் வளர்க்க செய்ய வேண்டும் என்பதற்குத்தான் அந்த மகிழ்ச்சியின் தொடர்பு கொண்டு உங்களை சுவாசிக்க செய்வதற்கு மணிக்கணக்கில் உங்களை உட்காரச் செய்வது. இந்த மணிக்கணக்கில் இன்று உட்கார்ந்தாலும் நீங்க இதே ஆத்மசுத்தி என்ற நிலையில் ஒரு நொடியில் எண்ணும் போது அந்த ஞானியின் அருள்சக்தி நீங்க பெற்று உங்க உடல்ல வரக்கூடிய துன்பத்தை போக்க இது பெரும்பகுதி இது உதவும். அதைத்தான் உங்க உயிரை கடவுளாக மதித்து உங்க உடலை கோயிலாக மதித்து அதற்குள் இருக்கக்கூடிய 1008 குணங்களின் சக்தி மனித உருவப்பெறச் செய்து மற்ற சிந்தித்து செயல்படும் இந்த ஆற்றல் மிக்க சக்தி ஒவ்வொரு மனித உடலிலும் உண்டு என்று எமது குருநாதர் காட்டிய அருள்வழிப்படி உங்களை நான் பிரார்த்தித்து உங்க வாழ்க்கையிலே மகிழ்ச்சியான எண்ணங்கள் வர வேண்டும் என்றும் அந்த தோன்றச் செய்தால் அந்த ஆலயத்தை புனிதப்படுத்துவது போல நீங்க மகிழ்ச்சியான எண்ணங்கள் செய்யும்போது ஒரு கோயில்களிலே வேதனையான நிலைகள் வரும்போது அசுத்தமாகின்றது. இப்போ உங்களுக்குள் எண்ணங்களை வேதனைப்படும் போது அசுத்தமாகின்றது. மகிழ்ச்சியான எண்ணங்கள் வரப்போகும்போது அந்த ஆலயம் சுத்தமாகின்றது. இன்னைக்கு மகிழ்ச்சியான உணர்வை நீங்க சுவாசிக்கும் போது உங்க உயிரான ஈசனுக்கு மகிழ்ச்சி தோன்றுகின்றது. ஆனால் அதே போல உங்க உடலுக்குள் இருக்கக்கூடிய நல்ல குணங்களுக்கும் அந்த ஆற்றல் மிக்க சக்திகள் கிடைக்கின்றது. ஆகினாலே எமது குருநாதர் காட்டிய அந்த அருள்வழிப்படி உங்கள் உயிரை அனைவரும் கடவுளாக மதித்து அந்த கடவுள் அவதாரம் என்று அதாவது 10 அவதார நிலைகளில் நாம் இன்று நாம் இருக்கக்கூடிய நிலைகளில் அந்த கடவுள் என்ற நிலையை அந்த உண்மையை நாம் உணர்ந்து கொண்ட பின் உங்க உயிரை கடவுளாக எண்ணி உங்க உடலை கோயிலாக மதித்து உங்களுக்குள் துயரம் கொண்ட அந்த தீய வினைகளை நீக்கி மகிழ்ச்சியின் அருளொளி உங்களுக்குள் பெற வேண்டும், உங்களுக்குள் மகிழ வேண்டும் என்ற அந்த எண்ணத்தை சதா உங்களை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் போது நீங்களும் நலம் பெறுகின்றீர்கள். உங்களை நீங்கள் நலம் பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கும் போது என் உணர்வுக்குள் அந்த நல்ல நிலைகள் எனக்குள் வளர்கின்றது. நமக்குள் கூட்டு ஐக்கியமாக இந்த உணர்வின் தன்மை நாம் மூச்சலைகள் வெளியிடும் போது சூரியனின் காந்த புலன்கள் அது கவர்ந்து கொள்கின்றது. அந்த கவர்ந்து கொண்ட நிலைகள் நமக்குள் ஐக்கிய சக்தியின் நிலைகள் நாம் எப்போது எண்ணுகின்றோமோ அந்த எண்ணத்தை நிறைவு கொண்டு நாம் எத்தகைய துயர் நிலைகள் வந்தாலும் அதை நீக்கிக் கொள்ள நம் ஆற்றல் நமக்குள் பெறுகின்றது. மனிதனென்ற இந்த சந்தர்ப்பத்தை இந்த மனித உடலை விட்டு நாம் சென்ற பின் இன்னொரு தீய உடலை நாம் பெறும் நிலையை இழந்து நாம் மெய் ஒளியின் சரீரமாக என்றும் நிலையான சரீரத்தை பெறும் தகுதிக்கு இந்த விஞ்ஞான உலகத்தில் கடுமையான எதிர்நோக்கி கொண்டிருக்கும் இந்த விஷத்தன்மைக்குள் வராக மூர்த்தி எப்படி தன் நஞ்சை தான் எண்ணாதபடி தனக்குள் நல்லதை சுவாசித்ததோ இதை போல நஞ்சின் தன்மை போன்ற இன்று எங்கு திரும்பினாலும் வேதனை வேதனை என்ற நிலையும் பயம் பயம் என்ற உணர்வின் நிலைகள் இந்த காற்றுத்தன்மைகள் படர்ந்திருக்கக்கூடிய நிலைகள் கொண்டு இன்று அதிக நச்சுத்தன்மை கொண்டதுக்குள் ஒரு சிறு பருப்பை எப்படி அது நுகர்ந்தெடுத்ததோ இதை போல மெய்ஞானிகளின் ஆற்றல் மிக்க சக்திகள் இந்த காற்றிலே நடந்து கொண்டிருப்பதை அந்த நாம் வராகமூர்த்தி போல இந்த மனித உடலை தீயதை நீக்கக்கூடிய ஆற்றல் சக்தி எப்படி பெற்றதோ அதை போல நாம் அந்த மெய்ஞானியின் அருள்வழியை நாம் நினைவு கொண்டு நமக்குள் சேர்த்து நம் அங்கே தீயதை யாரும் எத்தகைய கொடிய நிலைகள் நம்மை பேசினாலும் அது சமயம் மகரிஷியின் சக்தி நான் பெறுவேன் என்று நாம் நமக்குள் எடுக்கும் போது நாம் உயர்ந்த நிலையை நாம் நுகர்கின்றோம். அந்த நுகரும் சக்தி நமக்குள் சேர்த்து இந்த உடலை விட்டு நாம் செல்லும் போது மெய் ஒளியின் தன்மை நிச்சயம் அடைய முடியும். உங்களை நம்ப வேண்டும். நாம் எண்ணி கொடுப்பதை உயிர் படைக்கின்றது. அந்த உணவின் சக்தியாக உடல் சிவத்துக்குள் ஒன்றி உடலான நிலைகளுக்குள் ஒன்றி அந்த சக்தி நிலைகள் விளைந்து அந்த விளைந்த சக்திகள் அனைத்தும் உயிருடன் சேர்க்கப்படுகின்றது. ஆகையினாலே நீங்க ஒவ்வொருவரும் உங்களை நம்பி அந்த நம்பிக்கையுடன் நாம் அந்த மெய் ஒளி பெறுவோம். இந்த உடலை விட்டு நாம் சென்றால் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணையும் என்ற இந்த முழு நம்பிக்கையுடன் இந்த தியானத்தை மேற்கொள்வோம். அந்த சக்தியை பெறச் செய்வதற்குத்தான் இப்ப நாம் இருக்கக்கூடிய தியானம்.